முதலில் தலைப்புச் செய்தி. வரணி கலைவாணி முன்பள்ளி சிறுவர் சந்தை நிகழ்வு. இனி விரிவான செய்தி. யாழ் வரணி இயற்றாலை கலைவாணி முன்பள்ளி சிறார்களின் சிறுவர் சந்தை நிகழ்வு நேற்றைய தினம் சிறப்பாக இடம்பெற்றது. முன்பள்ளி முகாமைத்துவ குழு தலைவர் திரு சூனா பார்த்தீபன் தலைமையில் முன்பள்ளி மைதானத்தில் காலை 9:30 மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வரணி பொது சுகாதார பரிசோதகர் திரு தேனா கலைவாசன் அவர்களும் நலன் விரும்பியும் சமூக செயற்பாட்டாளருமான திரு கீனா நிதிகரன் அவர்களும் முன்பள்ளி ஆலோசகரும் வரணி இயற்றாலை கமக்கார அமைப்பின் தலைவருமாகிய திரு வேயன்னா தங்கராசா அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்து சந்தை நிகழ்வை ஆரம்பித்து வைத்தனர். தொடர்ந்து சிறுவர் சந்தையில் காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை விருந்தினர்கள் கொள்வனவு செய்து மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியிருந்தனர். அத்துடன் பிரதேச மக்களும் வருகை தந்து பொருட்களை கொள்வனவு செய்து சிறார்களை ஊக்குவித்து மகிழ்வித்திருந்தனர்.
வச்சிருக்கணும் பைத்தங்க தான்.
என்ன விலை? 50 ரூபாயா?
உங்களுடைய எங்க வீட்டு?
என்ன விலை?
என்ன வெறும் கையோட எடுக்கக்கூடாது. அங்கே அவளை நம்ம பேக்கை தூக்கி வச்சுட்டாங்க.
போயிடாங்க வாங்கண்ணா.
போயில்லை.
அம்மா
மாமா பிடிச்சி போட துவக்க துவக்க வச்சிருக்கிறேன்.
அம்மாச்சி ஜூஸ் அடிங்க.
கடைக்காரன் பாருங்க, வீடியோ எடுக்க போனேன்.
இங்கே கதையாங்கிற வரணி மண்ணுக்கு வேலை இல்லை.
அதேவேளை இந்த நிகழ்வில் முன்பள்ளி முகாமைத்துவ குழுவின் முன்னாள் தலைவர் திரு ஈனா நிரஞ்சன் அவர்கள் கௌரவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அம்மா சிரிக்காம கண்ண மூடாம இங்க பாருங்க.